அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிட்டு, யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிட்டு, உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பியை வந்து பார்த்துட்டு நிறைய பேருடைய வாழ்க்கை மாறி அவங்க கமெண்ட்ஸில் நான் இப்படி உப்பு பரிகாரம் பண்ணேன், எலுமிச்சம்பழம் பரிகாரம் பண்ணேன், லவங்கப்பூ பரிகாரம் பண்ணேன், பச்சை கற்பூரம் பரிகாரம் பண்ணேன், நீங்கள் சொல்லிய பரிகாரத்தில் வந்து நான் வாழ்க்கையில் வந்து டெவலப் ஆகிட்டேன் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டதுக்கு நன்றி. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணதுக்கு நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி. உங்களுக்காக யூனிவர்சலுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கிறேன். ஆரம்பிக்கும் போதே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். அன்பே சிவம், அவ்வளோதான். அன்பு தான் எல்லாமே வழி நடத்துது. பிரபஞ்சத்தில் வந்து நான் நிறைய எபிசோடு சொல்லியிருப்பேன். I am sorry please forgive me thank you I love you. I am sorry please forgive me thank you I love you. I am sorry please forgive me thank you I love you. சரி, ஜாதகத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யணும் அப்படின்னா எந்தெந்த மாதத்தில் எப்போ போனால் வேலை நடக்கும், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு என்ன பிரச்சனை, கடன் பிரச்சனையாக தீர்ந்துடும், பண பிரச்சனையாக தீர்ந்துடும், கணவன் மனைவியுடைய பிரச்சனையாக தீர்ந்துடும். ஜாதகத்தில் கோளாறில் கஷ்டப்படுறீங்களா அதையும் சரி செய்யும். ஏன்னா சின்ன சின்ன மெத்தேடு தான். ஆல்ரெடி நம்ம ஆளுங்க கோவிலுக்கு போயிருப்பீங்க, ஏதோ நம்மளால் முடிஞ்சதை வந்து தான தர்மம் பண்ணியிருப்பீங்க, தீபம் போட்டிருப்பீங்க, வேண்டுதல் வச்சுருப்பீங்க. அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது இல்லையா? அதுதான் அன்னை காலகட்டத்தில் குருவர் இருந்தால் திருவருள் கிட்டும். சரியான குரு உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு இருந்துட்டாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் ராஜாவுக்கு சரியான குரு வந்து ஆலோசனை சொன்னார், நீ இந்த டைமில் தான் போரிடணும், இந்த டைமில் தான் நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணணும், இந்த டைமில் தான் நீங்கள் இதை செய்யணும்னு சொல்கிறதுல அதை பிரகாரம் ஃபாலோ பண்ணதுனால தான் அந்த நாட்டுக்கு ராஜாவாக இருந்தார். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கோவில்கள் வந்து அவ்வளோ வந்து பிரசித்தி பெற்றிருந்தது. இப்போ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா பிரபஞ்சத்தில் நெகட்டிவாக சொல்லக்கூடாது, பாசிட்டிவாக தான் சொல்லணும். நீங்கள் சொல்ல சொல்ல வாழ்க்கை சுபிட்சமாகும். என்ன செய்யணும் அப்படின்னா சூப்பரான ஒரு மெத்தேடை வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணாவே சூப்பராக இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு ஒரு காலம் இருக்குது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் இது எப்போ வருதுன்னா, வைகாசி மாதம் 1ஆம் தேதி வருது, ஆவணி மாதம் 1ஆம் தேதி வருது, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வருது, மாசி மாதம் 1ஆம் தேதி வருது. இந்த டைமில் என்ன செய்யணும்? பெருமா கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போன நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் பின்பற்றி பாருங்களேன், உங்கள் லைஃப் எப்படி மாறுது அப்படின்னு மாதிரி. பெருமா கோவிலுக்கு போயிட்டு, அதான் ஆண்டவர் கோயில்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். என்ன செய்யணும்னா, கொடிமரத்தோடு சேர்ந்து தான் நீங்கள் சுற்றணும். எத்தனை முறை சுற்றணும்? 27 முறை சுற்றணும்.
நீங்கள் 27 முறை நீங்கள் சுற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஜாதகத்தில் என்ன கோளாறாக இருக்குது, ஜாதகத்திலான பிரச்சனை கடன் பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவியுடைய பிரச்சனையாக இருக்குது, ரெண்டாவது வருமானமே இல்லை, தடையாக இருக்குது, என் வாழ்க்கையில் வந்து நான் கஷ்டம்தான் பட்டிருக்கிறேன், இன்ன வரைக்கும் நான் வந்து மீண்டு வெளியே வரலை அப்படின்றீங்களா, அவரை போய் பின்பற்றுங்க. அவசியம் இந்த மாதத்தை மறக்காதீங்க. இதை நீங்கள் ஃபாலோ செய்ய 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 உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த பதிவை ஞாபகமாக யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் ஒரு நல்ல பாசிட்டிவான வார்த்தையை போட்டுட்டு இதை நீங்கள் பதிவிறக்கம் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா வருஷத்தில் இந்தந்த மாதத்தில் மட்டும்தான் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு ஒரு ப்ராசஸ் வருது. இந்த புண்ணிய காலத்தில் தான் நம்ம பெருமாளை மனசார நினச்சிட்டு, அப்பா என்னுடைய கடன் பிரச்சனை தீர்த்ததுக்கு நன்றி, என் வாழ்க்கை பிரச்சனை தீர்த்ததற்கு நன்றி, தடைகளை தீர்த்ததற்கு நன்றி இறைவா அப்படின்னு மனசார பெருமாளையே ஓம் நமோ நாராயணா நமக, ஓம் நமோ நாராயண நமக. உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அவ்வளோதான். அந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கினே அது எப்பேற்பட்ட கோவிலாக இருக்கட்டும், பெருமாள் கோவிலாக கொடி மரத்தோடு வந்து 27 முறை நீங்கள் சுற்றணும். எந்த மாதத்தில் சுற்றணும் அப்படின்னா பலாபலன் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, வைகாசி மாதம் 1ஆம் தேதி, ஆவணி மாதம் 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி. இதை நீங்கள் மறக்காமல் ஞாபகம் வச்சிங்கன்னா போதும். இந்த டைமில் கொடிக்கம்பத்தோட 27 முறை நீங்கள் எந்த விஷயத்திற்காக நீங்கள் சுற்றுறீங்களோ அந்த விஷயம் 1000 மடங்கு சக்ஸஸ் ஆகும். இது யூனிவர்சல் பிரபஞ்ச ரகசியத்தோடு உங்களுக்கு நான் பதிவு போடுறேன். இது விஷ்ணுபதி புண்ணிய காலம், ஞாபகம் வச்சுங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம்லாம் என்ன, எந்த டைமில் வருது, எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது அப்படி மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. அவசியம் டைரியில் குறிச்சினாவோட குறிச்சிங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்ப்பதற்காக அவர் இருக்கிறார். இன்றைக்கெல்லாம் வந்து திருப்பதி போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையை திருப்பு முனையாவது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருப்பதி உண்டியலில் கோடி கோடியாக வந்து ப்ராசஸ் வந்து உண்டியலில் போடுறாங்க, நகையை போடுறாங்க. அவங்களால என்ன முடியுமோ அதை போட்டிருக்காங்க. ஏன்னா போட போட உங்களுக்கு வருவாய் வரும், வழி பிறக்கும். அப்படிதான் திருப்பதி சென்றால் திருப்பு முனை. ஏன்னா அங்கே வந்து சந்திரனுடைய எஃபெக்ட்டு. நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்பேற்பட்ட கோளாறாக இருந்தாலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சக்ஸஸாக இருப்பீங்க. எந்த மாதம்? வைகாசி மாதம் 1ஆம் தேதி, தமிழ் தேதி சொல்லி பார்த்துங்க. வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1. இதுதான் ப்ராசஸ். இது கொடிக்கம்பத்தோட நீங்கள் போயிட்டு பெருமா கோயிலில் போயிட்டு 27 முறை நமோ நாராயணா நமக, அவ்வளோதான். என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அப்படியே மனசார ஆண்டவா வாழ்க்கையை மாற்றுவதற்காக நன்றி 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 நன்றின்னு அப்படியே சுற்றிக்கினே வாங்க. சுற்றும் போது மனசார மானசீகமாக 1000 மடங்கு உண்மையாக அன்போடு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அன்பே சிவம்னு சொல்லிட்டேன்னா அதை விட வேறு என்ன வார்த்தை இருக்குது? அதனால் இந்த மாதத்தில் இந்த நாளில் நீங்கள் அவசியம் வந்து பெருமாள் கோயிலில் போயிட்டு கொடி கம்பத்தோட கொடி, ஏன்னா ஒரு சிலர்லாம் கிரிவலம் அந்த கோயிலை சுற்றுறதுக்கே பால் மரத்தை அப்படியே போகிறாங்க, நேராக கருவறைக்கு காசை கொடுக்குறாங்க, அங்கே வந்து அப்படியே ஒரு அர்ச்சனை பண்ணுறாங்க, அப்படியே வீட்டுக்கு வராங்க. இதுதான் வரமுறை. உங்கள் வாழ்க்கையை மாற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்கு என்ன நீங்கள் வந்து கஷ்டப்பட போகிறீங்க? எந்த கஷ்டமும் இல்லை. மனசு தான். பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ், அவ்வளோதான். நீங்கள் பயிற்சி ஃபஸ்ட்டு முயற்சி எடுங்க. பயிற்சி கொடுக்கறது ரெடியாக இருக்கணும். அந்த பயிற்சியை உள்வாங்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே சக்ஸஸாக இருப்பீங்க. நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றிய கடவுள் உங்களையும் வாழ்க்கையை மாற்றுவார். இதுதான் பிரபஞ்ச ரகசியம். அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வாழ்க்கையில் அவங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். ரொம்பவே சுபிட்சமாக இருப்பீங்க, ரொம்பவே சக்ஸஸாக இருப்பீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த ஒரு குறையும் உங்களுக்கு வராது. ஒரே ஒரு கண்டிஷன், மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. மந்திரம் ஜெபிக்கணும். நீங்கள் மந்திரம் சொல்ல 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 தான் அந்த உருவி ஏறிட்டு உங்கள் வாழ்க்கையை வந்து வழி காமிக்கும். நீங்கள் எந்த கோவில் போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, ஏன் வந்து இந்த வெட்ட வெளியில் ஒரு ப்ராசஸில் இயற்கையோடு ஒரு ஒன்றி ஏன் இந்த எபிசோடை வந்து உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னா, யூனிவர்சல் வந்து வேலை செய்யணும். யூனிவர்சலோடு நீங்கள் தொடர்பில் இருக்கணும். உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே ஏஞ்சலுடைய ப்ராசஸில் இருக்கணும். தெய்வீக ஆற்றல் நிரம்பி இருக்கணும். நல்ல வார்த்தையை நீங்கள் சொல்ல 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 சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நல்ல வார்த்தையை பேசுங்க. அவசியம் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களை மதிங்க. கணவன் மனைவி மதிக்கணும், மனைவி கணவனை மதிக்கணும், குழந்தைங்க அப்பாவை மதிக்கணும், பெற்றவங்களை பிள்ளைங்களை மதிக்கணும், உற்றார் உறவினரை மதிக்கணும், சொந்த பந்தத்தை மதிங்க. அவ்வளோதான், யாருமே நமக்கு எதிரி இல்லை. அவ்வளோதான் நினைங்க, சரணாகதி அடைங்க, சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த வேண்டிட்டு திருப்பியும் வந்து ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லிவிட்டு இந்த எபிசோடை முடிக்கிறேன். விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த காலம் வந்து எப்போ வருது அப்படின்னா, வைகாசி 1ஆம் தேதி வருது, ஆவணி 1ஆம் தேதி வருது, கார்த்திகை 1ஆம் தேதி வருது, மாசி மாதம் 1ஆம் தேதி வருது. இந்த நாளில் நீங்கள் அவசியம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு 27 முறை கொடி கம்பத்தோடு வந்து சுற்றிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
அப்படி மனசார வந்து மானசீகமாக வேண்டுங்க. 1000 மடங்கு வந்து நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுங்க. அவ்வளோதான், நான் வெற்றி பெற்றேன், அவ்வளோதான். நல்லதே நினைங்க. இது கடன் பிரச்சனை தீர்க்கும், பண பிரச்சனை தீர்க்கும், கணவன் மனைவியுடைய ஒற்றுமையில்லாத இருக்க அந்த பிரச்சனையை தீர்க்கும். தடைகள், நான் திருமண தடையாக இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்குது, தொழில் தடையாக இருக்குது, நான் எப்பவுமே எது நினைக்கிறோமோ அது நடக்க மாட்டேங்குது. அனைத்துக்கும் ஒரு விடிவு காலம்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த காலத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அருள் அங்கேயே கிடைக்கும் இல்லையா? பெருமாள் நினச்சார் அப்படின்னா ஒரே ஒரு கடுகளவு உங்கள் மேலே வந்து கருணை வச்சுட்டா அப்படின்னா சூப்பராக சுபிச்சமாயிடுவீங்க. அவரை வேண்டுறோம், அவரை நினைக்கிறோம், அவரை ஃபாலோ பண்ணுறோம், சூப்பராக சுபிச்சமாக வரும். அவசியம் எல்லாம் இல்லை இறைவன் யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிட்டு இதோட முடிக்கிறேன். அவசியம் வந்து அடியனுடைய ஒரு வேண்டுகோள், யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணியா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் நல்ல வார்த்தை உங்களுக்கு என்ன தேவையோ கிடைச்ச மாதிரி, கிடைச்ச எவ்வளோ அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும் அது மாதிரி கமெண்ட்ஸில் போடுங்க. போட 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 வேலை செய்யும், சூப்பராக நடக்கும். 1000 மடங்கு வந்து நடந்த விஷயத்தை தான் அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எடுத்து எபிசோடில் போட்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள்லாம் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும், பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு மாதிரி தான் யூடியூப் லைஃப் சக்ஸஸ் தெரப்பினே வந்து ப்ராசஸ் பண்ணேன். அனாட்டமி தெரப்பி மாதிரி உங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த பயிற்சியை நீங்கள் பெற்றுக்கொண்ட நீங்கள் கடவுளை நம்மளை பற்றுதலோடு ஃபாலோ பண்ணிவிட்டு யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிட்டு காலையில் மாலையில் சொல்லிக்கினே இருங்க. Thank you, thank you, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து வீடை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, யூனிவர்சலுக்கு நன்றி, காரை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, thank you, two wheeler கொடுத்த இறைவனுக்கு நன்றி, செல்ஃபோனை கொடுத்த இறைவன் நன்றி, நன்ற ஆரோக்கியம் வச்ச இறைவனுக்கு நன்றி, என்னை வழி நடத்தி கொண்டிருக்கிற இறைவனுக்கு நன்றி, அதேமாதிரி என்னோட பழகிறவர்கள் நல்லவராக பழகி வச்சதுக்கு நன்றி, நான் அரசியல்வாதி ஆவதற்கு நன்றி, அதிகாரி ஆவதற்கு நன்றி, நான் என்ன நினைக்கிறீங்களோ நன்றி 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 நன்றி, thank you God, thank you God, thank you universe. அடுத்த எபிசோடில் வந்து டிவைன் என்ன அளவுக்கு வேலை செய்யுது அப்படி மாதிரி வார்த்தையிலே வேலை செய்யலாம் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் போடுறேன். அவசியம் இது நிறைய பேருக்கு அனுப்புங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, மற்றவங்களும் நல்லா இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சூப்பராக சுபிச்சமாக சக்ஸஸாக வச்சுருக்கணும்னு வேண்டிட்டு இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.